சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருக்க இடத்துல தான் இவர் வந்து பிஇ கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறாரு. இவங்க வந்து பிகாம் படிக்கிறாங்க. அந்த இடத்துல படிக்கும்போது இவங்களுக்குள்ள காதல் ஏற்படுது. ரகசிய திருமணம் இவங்க பண்ணிக்கிறாங்க. இந்த கேஸ்ல மெயின் மாஸ்டர் மைண்டே வந்துட்டு இந்த கண்ணகியினுடைய தந்தையும் அண்ணன் அப்படின்னு தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. இதுல முக்கியமா இந்த கேஸ்ல பார்த்தோம் அப்படின்னா 81 பேர் சாட்சி ஆகுறாங்க. மொத்தம் 81 பேர் சாட்சி.
அந்த ஊர்ல உள்ள பாதி பேர் சாட்சி,
இதுலயும் ஒரு ட்விஸ்ட் பாருங்க, 36 பேர் பிறல் சாட்சியா மாறுறாங்க இதுல. ஸோ துரைசாமி முருகேசன் வந்த அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து தலைகீழாக கட்டி தொங்க விட்டு அடிக்கிறார். அடிக்கிற இதில் பார்த்தீங்கன்னா அவரோட தலை வந்துட்டு தரையில் படுது. அந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறாங்க.
யாரும் தடுக்கலையா?
கண்ணகி எங்கே இருக்காங்கன்னு கேட்கும் போது இவர் கண்ணகி இருக்க இடத்த சொல்லிடுறார். கண்ணகியும் கொண்டு வரப்பட்டு அங்கே இருக்க முந்திரி காட்டுக்குள்ளே கண்ணகியையும் கை கால் கட்டி ஒரு மரத்தில் கட்டி வைக்கிறாங்க. முருகேசனையும் திரும்ப கொண்டு வந்து அதுக்கு பக்கத்துலேயே கட்டுறாங்க. மருதுபாண்டி என்ன பண்ணுறாருன்னா, அந்த பாய்சன் பாட்டிலை வாங்கிட்டு வந்து அந்த கிளாஸில் ஊற்றப்பட்டு இவங்க வாயை திறக்க சொல்லி அவ்வளோ அடி உதை ரெண்டு பேருக்குமே. இவங்க ரெண்டு பேரும் நம்ம வாழணும், நாங்கள் வாழணும்னு சொல்லி வாயை திறக்காததுனால காதுலையும் மூக்குலையும் பாய்சன் ஊற்றுறாங்க. அங்கேயே வச்சு எரிச்சிட்டதாகவும் அந்த காட்டுக்குள்ளேயே பக்கத்தில் வச்சு ஓடையில், பக்கத்தில் இருக்க ஓடையில் கண்ணகி அங்கே கொண்டு போய் அவங்களோட முறைப்படி சுடுகாட்டில் வச்சு எரிச்சதாக சொல்லப்படுது.
முருகேசனையும் கண்ணகியையும் மரத்துல கட்டி வச்சு அடிச்சு கொல்லும் பொழுது எனக்கு தெரிஞ்சு அந்த கிராமமே வேடிக்கை பார்த்துருக்கோம். அந்த ஊர்ல ஒருத்தன் கூடவா ஆம்பளை இல்லை, ஒருத்தன் கூடவா போய் தட்டி கேட்கல, ஒருத்தன் கூடவா போய் தடுக்கல.
இங்கே தட்டி கேட்கறதெல்லாம் ஜாதி பார்க்காதவங்க மட்டும்தான். இந்த கேஸு சரிவர காவல்துறையினால் விசாரிக்கப்படவில்லைன்னு சொல்லிட்டு காவல்துறையினரும் இதில் குற்றவாளிகள் தான், உடந்தையாக இருந்தாங்க தான் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா சிபிஐக்கு மாற்றுமாறு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. முதல் A1 வந்துட்டு அவங்க அண்ணன் மருதுபாண்டி டெத் பெனால்ட்டி 3 ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுது. ரெண்டாவது குற்றவாளியாக அந்த இடத்துல வந்துட்டு யாருன்னா அவங்க அப்பா துரைசாமி. அதுக்கப்புறம் ஒரு ஆய்வாளர், ஒரு உதவி காவல் ஆய்வாளர் சேர்க்கப்படுறாங்க.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in GST OMR ECR with 100% bank loan and 100% return on investment within 6 to 7 years.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
கண்ணகி முருகேசன் கொலை வழக்கில் குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை உச்சநீதிமன்றம் மீண்டும் உறுதி செய்திருக்கு. இந்த வழக்கு பற்றி சொல்லுங்க.
ஆமாம், இப்போது அது பேச 2003க்கு அப்புறம் திரும்ப இப்போ பேசப்பட்டு கொண்டுட்டு இருக்க வழக்காக இது இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா, இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் போனால் 2 பெஞ்ச் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து கொடுத்த ஒரு விஷயம் தான் இப்போது நிராகரிச்சிருக்காங்க. அதாவது அவங்க போட்ட மனுவை வந்து நிராகரிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுத்தாங்களோ ஆல்ரெடி கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா அது ஒரு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டெத் பெனால்ட்டியாக இருந்தது. டெத் பெனால்ட்டி வந்து அதுக்கப்புறம் லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டாக மாற்றப்பட்டது. 15 குற்றவாளிகள் இருந்தது. அதில் சிலர் விடுவிக்கப்பட்டாங்க, சிலருக்கு பனிஷ்மெண்ட் குறைக்கப்பட்டது. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலி இல்லை யார் அப்படின்னு பார்த்தோம்னா 2 பெஞ்ச் ஆஃப் ஜஸ்டிஸ். ஓகே, ஒன்று வந்து சுதன்ஷு துலியா அப்படிங்கிறவங்க, பிரசாந்த் குமாரி மிஸ்ரா. இவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 72 பக்கம் ஜட்மெண்ட்டை வந்து கொடுத்து இந்த கேஸுக்கு உண்டான விஷயங்களை வந்துட்டு இது பண்ணிருக்காங்க. இல்லை இதை நாங்கள் வந்து நிராகரிக்கிறோம், which means கொடுத்த ஆல்ரெடி ஜட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த பனிஷ்மெண்ட்ஸ்க்கான அப்பீல் இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஹைகோர்ட்டில் சில சேஞ்சஸ் வந்தது, அதை நம்ம பார்க்கலாம். சுப்ரீம் கோர்ட் முற்றிலுமாக நிராகரித்து இல்லைங்க ஹைகோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் சரிதான் அப்படின்னு சொல்லி இப்போ திங்கட்கிழமை ஏப்ரல் 28, 2025 அன்னைக்கு 2023 நடந்த கண்ணகி முருகேசன் வழக்கில் வந்து திரும்ப ஒரு விஷயத்தை உறுதி பண்ணியிருக்காங்க இங்கே.
இந்த கேஸ்ல நம்ம அடுத்த கட்டமா போறதுக்கு முன்னாடி கண்ணகி முருகேசனுடைய காதல் கதை எப்படிப்பட்டதுன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. ஏன்னா அது என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு நல்ல கதை. இந்த நம்ம இந்த மூவிஸ்லாம் நிறைய பார்த்துருப்போம், எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினச்சவங்க. ஏன்னா ரியலாக நடக்கிறதால மூவிஸில் எடுக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். ஏன்னா இந்த Case பாருங்கள், எவ்வளோ நாள் 2003 நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு வருட காலங்கள் கழித்து ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆச்சு. அது வேறு மாதிரி ஃபேக்கான ஒரு விஷயம்னு தெரிஞ்சு சிபிஐக்கு மாற்றப்பட்டு அப்புறம் ஜட்ஜ்மெண்ட் வரப்பட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் 2022 இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. சரி, யார் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கண்ணகி அப்படிங்கிறவங்க வந்து இந்த வன்னியர் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க. ஓகே, முருகேசன் அப்படிங்கிறவர் வந்து தலித் கம்யூனிட்டியை சார்ந்தவர். ஓகே, இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் சொன்ன மாதிரி 15 அக்யூஸ்ட் வந்து கொண்டு வரப்பட்டாங்க. அது யாருன்னா கண்ணகியுடைய தந்தை, அவங்க அண்ணா, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 Police அஃபீஷியல்ஸ், இன்னும் சில பேர் வந்து இதில் கொண்டு வரப்பட்டாங்க. சரி, ஓகே, இவங்க யார் எங்கே அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா இது வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு கடலூர் கோர்ட் மாதிரி இருந்தது. அப்புறம் ஃபைனலாக அடுத்தடுத்த கோர்ட் வேர்ஷன்ஸ் வந்து இங்கே கொண்டு வரப்படுது விருதுநகர்லேருந்து. இவங்க 2 பேருமே இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா புதுக்கூரப்பேட்டை அப்படிங்கிற வில்லேஜ், அதாவது கடலூர். ஓகே, அந்த கடலூரில் இருக்க வில்லேஜை சார்ந்தவங்க தான் இவங்க 2 பேரும். அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லவ் பண்ணுறாங்க.
காலேஜ் படிக்கும் பொழுது
காலேஜ் சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருக்க இடத்துல தான் இவர் வந்து பிஇ கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறாரு. இவங்க வந்து பிகாம் படிக்கிறாங்க. அந்த இடத்துல படிக்கும்போது இவங்களுக்குள்ள காதல் ஏற்படுது. காதல் ஏற்பட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரகசிய திருமணம் இவங்க பண்ணிக்கிறாங்க. ஓகே, இந்த ரகசிய திருமணம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா சொல்கிற மாதிரி இந்த கேஸில் மெயின் மாஸ்டர் மைண்டே வந்துட்டு இந்த கண்ணகியினுடைய தந்தையும் அண்ணன் அப்படின்னு தான் அந்த இடத்துல சொல்லப்படுது. அண்ணன் தான் முதல் குற்றவாளியாக அந்த இடத்துல சேர்க்கப்படுறாரு. ஏன்னா அது நான் சில விஷயம் இப்போது சிவியராக பண்ணுறது இருக்கு இல்லையா, யார் இதில் எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்று இருக்குது. அதனை தொடர்ந்து சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்குது. இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ட்ரையல் கோர்ட் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அண்ணனுக்கு வந்துட்டு இது கொடுத்துட்றாங்க, டெத் பெனால்ட்டி கொடுக்குறாங்க. அதை ஹைகோர்ட் 2022 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டாக இந்த இடத்துல வந்து மாற்றப்படுது அந்த விஷயம். ஓகே, அதாவது 3 ஆயுள், 1 இல்லை 2 இல்லை 3 ஆயுள் தண்டனையாக மாற்றப்படுது. இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னா 2003 தான் இந்த கொடூரமான இந்த தம்பதிகள் வந்து கொலை செய்யப்படுறாங்க. அது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த விருதாச்சலம் வந்து குப்பநத்தம் புது காலனி அப்படிங்கிற வந்து பகுதியை சார்ந்தவர் தான் இந்த சுவாமி கண்ணு. சுவாமி கண்ணோட பையன்தான் இந்த முருகேசன், தலித் சமூகத்தை சார்ந்தவர். அதே ஒரு பிளேஸை சார்ந்தவங்க தான் இந்த கண்ணகின்னு சொல்லப்படுது. அவங்க அப்பா பேர் துரைசாமி, அவங்க அண்ணன் பேர் மருதுபாண்டி. ஓகே, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, துரைசாமி சொல்கிறோம் இல்லையா, கண்ணகியோட அப்பா, இவர் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக அந்த இடத்துல வந்து இருந்துட்டு இருக்காரு. சும்மாவே காஸ்ட்டுக்குள்ளே போகும்போது நீயா நானான்னு வரும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஊராட்சி மன்ற தலைவராக வேறு இருக்கார் இல்லையா? அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரிய வருது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, 2003வது வருஷம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறாங்க. பண்ணிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லாவே தெரியுது, இதுக்கு மேலே இருந்தால் நம்மளை வாழ விட மாட்டாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு தெரியாமல் தான் திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த எல்லாருமே யோசிக்கிறது தானே, கொஞ்ச நாள் நம்ம எங்கேயாவது போய் தலைமறைவாக இருந்துட்டு வரலாம், இருந்துட்டு வந்தப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மனசு மாறிடும், மாறினதுக்கப்புறம் நம்ம திரும்ப வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க, கண்ணகியாக இருக்கட்டும் முருகேசனாக இருக்கட்டும். ஸோ இங்கே முருகேசன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மூங்கில் துறைப்பட்டு அப்படிங்கிற இடத்துல இருக்க கண்ணகியோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு கொண்டு போய் கண்ணகியை விட்டுடுறாரு. விட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வண்ணங்குடி காடுன்ற ஊர், வண்ணங்குடி காடு அப்படிங்கிற இடத்துல உள்ள தன்னுடைய உறவினர் வீட்டில் போய் இவர் தங்கிட்டு இருக்கார். ஸோ ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் இருக்காங்க. ஸோ வீட்டில் கொஞ்ச நாள் போட்டோம், அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக தான் இருக்காங்க. அப்போ என்ன தெரிய வருதுன்னா, இவங்க காணோம் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. யார்? இந்த துரைசுவாமி, கண்ணகியோட அப்பாவும் அண்ணன் மருது பாண்டியும் தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பிக்கும் போது தான் என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சு அந்த ஊர் மக்கள் ஃபுல்லாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க காதல் பண்ணாங்களாமே, கல்யாணம் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்களாமே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விஷயம் வந்து கசிய தொடங்குது. கசிய தொடங்கினதுக்கு அப்புறம் இங்கே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக ஒரு விஷயம் வந்து உள்ளே பேசப்படுது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஐயாசாமி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பெருசாக உள்ளே வந்து பேசப்படுறார். ஓகே, இதில் முக்கியமாக இந்த கேஸில் பார்த்தோம் அப்படின்னா 81 பேர் சாட்சி ஆகுறாங்க. மொத்தம்
அந்த ஊர்ல உள்ள பாதி பேர் சாட்சி அப்படித்தானே? 81 பேர்னா
81 பேர் சாட்சி. இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் பாருங்க, 36 பேர் பிறல் சாட்சியாக மாறுறாங்க இதில். ஓகே, உள்ளே இருக்கவங்க சொந்தக்காரங்க, ஜாதி ரீதியானவங்க, இவங்க எல்லாமே இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறல் சாட்சியாக மாறுறாங்க.
கட்சிக்காரங்களா, சொந்தக்காரங்களா?
ஸோ 36 பேர் பிறல் சாட்சியாக மாறியும் இந்த Case எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அப்போ பாருங்க.
இல்லை, அந்த பிறர் சாட்சியா மாறின 36 பேரும் தொடக்கத்துல நடுநிலையை தானே செயல்பட்டிருப்பான். பாவம், இப்படி ஒரு ஆணவ கொலை கொடூரமா கொண்டுட்டாங்களே அப்படின்னு நெஞ்சில் அடிச்சு பதபதச்சிருப்பாங்களே. ஆனா நாட்கள் போக போக ஜாதி ஜாதி அந்த ஜாதிய வன்மம் உள்ளுக்குள்ள இருந்து வெளிப்பட்டதுனால பிறர் சாட்சியா மாறி இருக்காங்க. இப்படிதான் பார்க்கணுமா?
ஏங்க இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு எவ்வளவோ ஜாதி கொலை நடக்கும் போது எங்க சமூகத்துக்காக அவர் செய்த தியாகம், எங்க சமூகத்தை காக்க வந்த கடவுள் அப்படிதானே இன்னைக்கு பேசப்படுது நிறைய ஜாதிய கொலையில. ஓகே, ஏன்னா இதுலயே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மே 5, 2003 இந்த கல்யாணம் பண்றாங்க. ஓகே, கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சரி இவங்க இப்படி அப்ஸ்கேண்ட் ஆயிடுறாங்க, எப்படி இவங்க திரும்ப ஊருக்குள்ள வர வைக்கப்படுறாங்கன்னு ஒரு கதை இருக்கு இல்லையா? அந்த கதை நம்ம பார்த்தோம்னா இங்க என்ன ஆகுதுன்னா, துரைசாமி இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா முருகேசனோட அப்பா சுவாமி கண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, உன் பையன் வந்து என்கிட்ட 10,000 ரூபா கொடுக்கணும், கடன் வாங்கிட்டான். இந்த ஸ்டோரி தெரியுது இல்லையா? தெரிஞ்ச ஆரம்பிக்கவும் எப்படியாவது முருகேசனை வர வைக்கணும், எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதனால இவர் வந்து தனக்கு எல்லா இவங்களுடைய காதல் கதை தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லாம வெளியில காமிச்சுக்காம என்ன பண்றாரு அப்படின்னா, துரைசாமி வந்து முருகேசனோட அப்பா சுவாமி கண்ணன் கிட்ட போயிட்டு, உங்க பையன் எனக்கு 10,000 ரூபா கொடுக்கணும், அவன் எங்க இருப்பான், எப்ப கொடுப்பான் அப்படின்னு டார்ச்சர் பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க தம்பி வேல்முருகன் கிட்ட போயிட்டு, உங்க அண்ணன் எனக்கு 10,000 ரூபா கொடுக்கணும், அவன் எப்போ காசை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பிரச்சனை பண்றாரு. பிரச்சனை பண்ணியும் அப்படியே போயிட்டே இருக்கு. மருதபாண்டி அவங்க அண்ணன் என்ன பண்றாரு, இந்த வேல்முருகனை அடிச்சு இழுத்துட்டு போய் ஒரு ரூம்ல, அதான் ஒரு வீட்டில் தனியாக இருக்க வீட்டில் வச்சு அடிச்சு துன்புறுத்துறாரு. எப்போ 10,000 கொடுப்பான், அவன் தம்பி எங்கே போனான் எங்கே போனான்னு கேட்டு துன்புறுத்துறாரு. இதை பார்த்தவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஐயாசாமி அவருடைய சித்தப்பா முருகேசன் கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றாரு. இந்த மாதிரி மருதுபாண்டி வந்து உங்க அண்ணனையும் அவங்க அப்பா துரைசாமியை வந்துட்டு உங்க அப்பாவையும் உங்க தம்பியும் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கப்பா அப்படின்னு சொல்லும் போது துரைசாமி வந்துட்டு கூட்டிகிட்டு வராரு. நீ வா, இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டு அப்படின்னு கூட்டிகிட்டு வரும்போது இதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ துரைசாமி முருகேசன் வந்தப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து தலைகீழாக கட்டி தொங்க விட்டு அடிக்கிறார். அடிக்கிற இதில் பார்த்தீங்கன்னா அவரோட தலை வந்துட்டு தரையில் படுது. அந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறாங்க.
யாரும் தடுக்கலையா?
எங்க ஜாதி யாருமே இங்கே தடுக்க வரல.
இப்போ முருகேசனுடைய ஆதரவா அவங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள்
இவங்க தான் இவ்வளோ பெரிய குரூப் ஜாதி, இவங்க எல்லாரையும் அந்த இடத்துல மறிக்கிறாங்கல்ல அந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது இவர் வந்து அடித்து தலைகீழாக தொங்க விடும் போது இவருக்கு அந்த அடி ரொம்ப அதிகமாகுது. எல்லாம் பண்ணும்போது கண்ணகி எங்கே இருக்காங்கன்னு கேட்கும் போது இவர் கண்ணகி இருக்க இடத்த சொல்லிடுறார். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, கண்ணகியும் கொண்டு வரப்பட்டு அங்கே இருக்க முந்திரி காட்டுக்குள்ளே கண்ணகியையும் கை கால் கட்டி ஒரு மரத்தில் கட்டி வைக்கிறாங்க. கட்டி வைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த இவரையும் முருகேசனையும் திரும்ப கொண்டு வந்து அதுக்கு பக்கத்துலேயே கட்டுறாங்க. கட்டி இந்த மருதுபாண்டி ஏன் தெரியுமா மெயின்னு நான் சொன்னேன், இந்த ரீசனுக்காக தான். என்ன ஆகுது, துரைசாமி அடிக்கிறார் அவங்க அப்பா. சுற்றி அந்த முந்திரி காடு எப்பவுமே ஆள் நடமாட்டம் இல்லாமல் வெறிச்சோடி இருக்கக்கூடிய இடம். அன்னைக்கு ஃபுல்லாக ஆட்களால் நிரம்பப்பட்டிருக்கு. கண்ணகி வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஸோ கண்ணகியை கட்டி வைக்கிறாங்க. கட்டி வச்சு அந்த இடத்துல அடிக்கிறாங்க. ஒரு பக்கம் முருகேஷனையும் அடிக்கிறாங்க. அடிக்கும் போது மருதுபாண்டி என்ன பண்ணுறாருன்னா, அந்த பாய்சன் பாட்டிலை வாங்கிட்டு வந்து அந்த கிளாஸில் ஊற்றப்பட்டு இவங்க வாயை திறக்க சொல்லி அவ்வளோ அடி உதவி ரெண்டு பேருக்குமே. இவங்க ரெண்டு பேரும் நம்ம வாழணும், நாங்கள் வாழணும்னு சொல்லி வாயை திறக்காததுனால காதுலேயும் மூக்குலேயும் பாய்சன் ஊற்றுறாங்க.
என்னங்க வாயில ஊத்து, வாய் திறக்கறனால காதுலையும் மூக்குலையுமா?
ஆமாம், வாய் திறக்க
மனுஷங்களா மிருகங்களா அவங்க?
அதே தான் இல்லையா? இந்த மாதிரி அவங்க வந்து பாய்சன் ஊற்றுறாங்க. இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, உயிரோடு எரிக்கப்பட்டாங்கன்னு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் இல்லை, அவங்க பாய்சன் கொடுத்தால இறந்து போயிடுறாங்க, எரிச்சாங்கன்ற ரெண்டு விதமான ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த முருகேஷனை வந்து அங்கேயே வச்சு எரிச்சிட்டதாகவும், அந்த காட்டுக்குள்ளேயே பக்கத்தில் வச்சு ஓடையில், பக்கத்தில் இருக்க ஓடையில் கண்ணகி அங்கே கொண்டு போய் அவங்களோட முறைப்படி சுடுகாட்டில் வச்சு எரிச்சதாக சொல்லப்படுது. ஓகே, இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, அதை தான் நான் சொல்ல வந்தேன்.
அதுல கூட ஜாதி தான் பார்த்துருக்காங்கல்ல.
இங்கே இந்த சம்பவம் நடக்கும்போது யாருமே காவல்துறைக்கு போலியான ஒரு கேள்வி இருக்கும். எஸ், முருகேசனோட சித்தியும் அத்தையும் காவல்துறையோட உதவியை நாடி இருக்காங்க.
பட் அங்கேருந்து ஆய்வாளரும் உதவி ஆய்வாளரும் வரவே இல்லை.
என்ன காரணம்? அந்த போலீசாருக்குள்ளேயும் ஜாதிய வன்மம் எட்டி பார்த்துருச்சா?
கண்டிப்பாக அதுவாக தானே காரணமாக இருக்கணும். ஓகே, இது இப்படியே போகுது. இது என்ன ஆகுதுன்னா ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு தமிழ் நாளிதழில் வந்து ஒரு பெரிய பூகம்பமாக வெடிக்குது அந்த இடத்துல. ஓகே, வெடிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸார் ப்ரெஷர் தாங்காமல் ஒரு 8 பேர் மீது வழக்கு பதிவு செய்கிறாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கண்ணகியுடைய அப்பா, அண்ணா, 2 உறவினர்கள். அதே மாதிரி இங்கே முருகேசனோட அப்பா, சித்தப்பா, தம்பி, ஒரு உறவினர், மொத்தம் 4 4 8ன்னு ஈக்குவலாக உள்ளே போட்டு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டதுனால அவங்க அவங்க குடும்பமே அவங்கவுங்க பசங்களை அடித்து கொலை பண்ணிட்டாங்க.
நம்புற மாதிரி இருக்கா?
சரியா? ஸோ இந்த மாதிரி போடுறாங்க. போட்டதுக்கு அப்புறம் திரும்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே பெயில் வாங்கப்படுது. ஓகே, இந்த இடத்துல வந்து பெயில் வாங்கப்படுது. திரும்ப இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய பூதாகரமாகி திரும்ப எல்லா மீடியா ப்ரொஜெக்ஷனும் எடுக்கப்படுது. அந்த இடத்துல எடுக்கப்படும் போது இந்த மெயினாக அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. சொல்லும் போது இந்த இடத்துல அட்வொகேட் ரத்தினம் அவர்களுக்கு ரொம்ப நன்றின்ற மாதிரிலாம் இப்போ சொல்லியிருப்பாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, அம்பேத்கர் சட்ட உரிமை மையத்தோட மூத்த வழக்கறிஞரான அம்பேத்கரும் மனித உரிமை ஆய்வாளர் சுகுமாரனும் இவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சுவாமி கண்ணு முருகேஷனோட அப்பாவை பெயில் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு ஹைகோர்ட்டை போய் அப்ரோச் பண்ணி இந்த துரைசாமி, மருதுபாண்டி, இன்னும் 2 பேர் இருக்காங்கல்ல, கண்ணகி சார்ந்து அரெஸ்ட் பண்ணப்பட்ட 4 பேருக்குமான பெயிலை கேன்சல் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே எல்லாருமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஒரு பெயில் இருக்குது, யாருக்கா ஒருத்தருக்கு பெயில் கிடச்சிருது, பட் இந்த பெயில் கிடச்சது நியாயம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னா அங்கே நமக்கு கேன்சலேஷன் ஆஃப் பெயில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கேன்சலேஷன் ஆஃப் பெயில் வாங்குறாங்க. வாங்கிட்டு இம்மீடியட்டாக இன்னொரு மனுவும் போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, இந்த கேஸு சரிவர காவல்துறையினால் விசாரிக்கப்படவில்லைன்னு சொல்லிட்டு காவல்துறையினரும் இதில் குற்றவாளிகள் தான், உடந்தையாக இருந்தாங்க தான் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா சிபிஐக்கு மாற்றுமாறு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அதன் விளைவாக என்ன ஆகுதுன்னா, அந்த 4 பேருக்கு பெயிலும் கேன்சல் ஆகுது. இவங்க அப்பா வந்து சுவாமி கண்ணும் வெளில வராரு, பெயில் எடுக்கப்படுறாரு. எடுத்ததுக்கப்புறம் ஏப்ரல் 2, 2004 அப்போது இது வந்து என்ன ஆகுதுன்னா அப்படியே மாற்றப்படுது, சிபிஐக்கு மாற்றப்படுது. ஸோ சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கும் போது முருகேஷனோட அக்கா தமிழ் சிஸ்டர் தமிழரசி, அப்பா சாமி கண்ணு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி வேல்முருகன், உறவினர் பழனிவேலு, இவங்க 4 பேர். ஓகே, இவங்க 4 பேரும் இதில் முக்கிய சாட்சியாக சேர்க்கப்படுறாங்க. அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட 4 பேரே இதில் வந்து முக்கிய சாட்சியாக சேர்க்கப்படுறாங்க. சேர்க்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கிளாஸ் இருக்கு இல்லையா, சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுவும் கைப்பற்றப்படுது. கைப்பற்றப்பட்டு இது முதல்ல விருதாச்சலம் கோர்ட்டுக்கு வருது. ஓகே, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு நீதித்துறை நடுவர் நீதிமன்றம்க்கு வருது. அதுக்கப்புறம் கடலூர் சிறப்பு நீதிமன்றத்துக்கு வருது. அந்த கடலூர் சிறப்பு நீதிமன்றம் தான் செப்டம்பர் 24, 2021 ஜட்ஜ்மெண்ட் தராங்க. 2003 to 21ல் ஜட்ஜ்மெண்ட் தராங்க. என்ன அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா, அதுதான் மொத்தம் 15 பேர் மொத்தம் இன்க்ளூசிவ். ஓகே, அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம சொல்கிற மாதிரி முதல் A1 வந்துட்டு அவங்க அண்ணன் மருதுபாண்டி டெத் பெனால்ட்டி 3 ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுது. ரெண்டாவது குற்றவாளியாக அந்த இடத்துல வந்துட்டு யாருன்னா அவங்க அப்பா துரைசாமி. அதுக்கப்புறம் ஒரு ஆய்வாளர், ஒரு உதவி காவல் ஆய்வாளர் சேர்க்கப்படுறாங்க. செல்லமுத்துவும் தமிழரசனும் ப்ளஸ் மற்ற ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே உள்ளே சேர்க்கப்படுறாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சாட்சியங்கள் சில பேர் மிரட்டப்பட்டதுனால தான் பிறல் சாட்சி ஆனாங்க. அதில் செல்வராஜன் ஒருத்தர் வந்துட்டு சூசைடே பண்ணிக்கிறார்
அந்த அளவுக்கு மிரட்டி இருக்காங்களா?
மிரட்டல்ல. ஓகே, சூசைடும் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்குல இருந்து அதாவது முருகேசனோட சித்தப்பா ஐயாசாமியும் அதை உடனிருந்த குணசேகரனும் விடுவிக்கப்படுறாங்க. 2 பேர் விடுவிக்கப்படுறாங்க இதில், இந்த கேஸ்ல இருந்து குற்றவாளி அப்படின்னு சொன்னவங்க.
எனக்கு என்ன ஒன்று புரிஞ்சிக்கவே முடியலன்னா, முருகேசனையும் கண்ணகியையும் மரத்தில் கட்டி வச்சு அடித்து கொல்லும் பொழுது எனக்கு தெரிஞ்சு அந்த கிராமமே வேடிக்கை பார்த்துருக்கோம். அந்த ஊரில் ஒருத்தன் கூடவா ஆம்பளை இல்லை, ஒருத்தன் கூடவா போய் தட்டி கேட்கல, ஒருத்தன் கூடவா போய் தடுக்கல?
இங்கே தட்டி கேட்கறதெல்லாம் ஜாதி பார்க்காதவங்க மட்டும்தான்.
இல்லை அட்லீஸ்ட் Police ஃபோன் பண்ணி சொல்லியிருந்திருக்கலாம்.
ஏன் அதான் போனாங்களே அவங்க சித்தப்பா, அவங்க சாரி அவங்க சித்தியும் அத்தையும் அங்கே போனாங்களே, கேட்கலையே காதுல.
இல்லை அவங்களாவது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ்பி ரேஞ்சுக்கு போய்
நீங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அந்த பதட்டத்தில் நமக்கே ஏதாவது நடக்கும்போது என்ன பண்ணணும்னு நமக்கு புரியாது ஒன்று. இன்னொன்று, அப்போ அந்த கிராமம் போது யாருக்கும் அந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்காது இல்லையா அந்த இடத்துல. எங்க இன்னைக்கு ஒரு நார்மல் பீப்புளு ஒரு Police ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம் சோர்ந்து உட்காடுறாங்களா, இல்லை கோர்ட்டை நாடி ஆக்ஷன் எடுக்க வைக்கிறாங்களா? நடக்குதா? கிடையாது.
அந்த இந்த மனசு உருகி மனசு இறக்கப்பட்டு இந்த 81 பேர் சாட்சி சொல்ல வந்தாங்களே, அந்த 81 பேரும் சேர்ந்து போய் தடுத்துருந்துருக்கலாம்ல.
2003 யோசிச்சு பாருங்க,
சேர்ந்து போயிருந்தா குறைந்தபட்சம் அவங்க அடியோட உயிர் தப்பிச்சிருக்கும்ல.
உயிர் தப்பி இருக்கும்.
அப்ப அவங்களுக்கு மனசு இறங்கல, சாட்சி சொல்ல மட்டும் அப்படியே கிளம்பி வந்துட்டாங்களா?
ஏன்னா அந்த பாய்சன் கொடுக்க போகும்போது நீங்கள் தடுத்திருந்தாலே இந்த இடத்துல
அதான் அந்த சாட்சி சொல்ல வந்த 81 பேருமே சேர்ந்து போய் தடுத்துருக்கலாமே, கண்டிப்பா முடிஞ்சிருக்குமே.
இங்கே ஜட்ஜஸ் சொன்ன விஷயம் என்னவா இருக்குன்னா, மனித குல அச்சுறுத்தல், காட்டு மிராண்டித்தனம், இதெல்லாமா தான் இதில் பார்க்கப்படுது.
அந்த ஊரோட இன்ஸ்பெக்டருக்கும் சப் இன்ஸ்பெக்டரும் முறைப்படி சட்டப்படி நடந்திருந்தால் இந்த ஆணவ கொலை நடந்திருக்காருல்ல.
எக்ஸாக்ட்லி.
இப்ப இவங்களும் முதன்மையான குற்றவாளிகளா?
இவர் ஆமாம், இவங்களும் கேட்டகரிஸ் A1, A2, A3, A4 இதில்
இப்ப இந்த Police இன்ஸ்பெக்டருக்கும் சப் இன்ஸ்பெக்டருக்கும் என்ன தண்டனை
முதல்ல வந்து அது பார்த்தீங்க லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் தான் கொடுக்கப்பட்டது.
இவங்களுக்கும்?
ஆமாம், இவங்களுக்கும் இப்போ அதே வந்து காவல் ஆய்வாளருக்கு அதுவே உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ஓகே.
பட் உதவி காவல் ஆய்வாளர் தமிழ்மாறனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது 2 வருடங்களாக வந்து குறைக்கப்பட்டிருக்கு ஹைகோர்ட்டால.
இந்த இடத்துல நான் திரும்ப திரும்ப ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன்னா, இந்த ஜாதிய வன்மத்தோட இங்க நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்.
தன்னோட பொண்ணை கொன்ன அந்த பொண்ணோட அப்பாவுக்கும் சரி, தன்னுடைய மருமகனை படுகொலை செய்த அந்த பொண்ணோட அப்பாவுக்கும் சரி, அவங்களுக்கு மட்டும் மரண தண்டனை கிடையாது. இந்த கேஸை முறையா ஒழுங்கா விசாரிக்காம தெனாவட்டா அலட்சியமா செயல்பட்ட அந்த Police ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டருக்கும் சப் இன்ஸ்பெக்டருக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஹைகோர்ட்டுக்கு வரப்போ சப் இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் ஆயுள் தண்டனை 2 வருடங்களாக குறைக்கப்பட்டிருக்கு அந்த இடத்துல. ஓகே, அது உங்களுக்கு இறக்கம்னு கிடையாது.
ஏன் சப் இன்ஸ்பெக்டருக்கு இறக்கம் காட்டியிருக்கு நீதிமன்றம்?
சாட்சியங்கள் எந்த மாதிரி உள்ள அவர் எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை வச்சுதான் மெயினாக ஒரு ஸ்டேஷனோட இது வந்துட்டு SHO, station house officer யாருன்னு பார்த்தோன்னா இன்ஸ்பெக்டர் தான். ஓகே, ஸோ அவருக்கான இன்வால்மெண்ட் என்ன, இவருக்கான இன்வால்மெண்ட் என்னன்றதை வச்சு தான் இந்த தண்டனைகள் மாற்றப்பட்டிருக்கு.
பொதுவாக அந்த சமூகத்தில் ஒரு சொல்லாடல் இருக்கு, Police ஸ்டேஷன் போனாலே Police வந்து ஏதாவது காசை வாங்கிட்டு தான் பேசுவாங்க, காசை வாங்கிட்டு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களே. அப்படிப்பட்ட, நான் எல்லாரையும் சொல்லலை, அப்படிப்பட்ட Police ஸ்டேஷன், அப்படிப்பட்ட இன்ஸ்பெக்டருக்கு இந்த சம்பவம், இந்த வழக்கு ஒரு பாடமா இருக்குமா?
சில பேர் கண்டிப்பா. ஏன்னா இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம்ல, இப்போ ரீசெண்டாக பாருங்க, எஃப்ஐஆர் லீக்கேஜில் இருந்த ரைட்டர் மருதுபாண்டிக்கு என்ன ஆச்சு? அதே எஃப்ஐஆர் போடப்படுறது 2 வருஷம் பனிஷ்மெண்ட்னு சொன்னாங்களா இல்லையா? ஞானசேகரன் விஷயத்துல, அண்ணா யூனிவர்சிட்டி Case விஷயத்துல. ஸோ இந்த மாதிரி தவறு யார் இதே இங்கே அண்ணா நகரத்தில் அந்த ராஜ இன்ஸ்பெக்டர் என்னாச்சு, அரெஸ்ட் செய்யப்பட்டாங்களா? கேஸில் விடுவிக்க அந்த இதுல இருந்து போஸ்டிங்லேருந்து தூக்கப்பட்டாங்களா? இந்த மாதிரி யார் தவறு செய்தாலும், பெண்ணுக்கு நடந்த பேட்ரோல் போலீஸால் நடந்த ஒரு விஷயத்தில் அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டாரா? இந்த மாதிரி தவறு யார் செய்தாலும், இப்போ நம்ம பார்த்தோமே லாஸ்ட் டைம் நம்ம பேசும்போது, அதாவது ரிட்டையர் ஆனாலும் Police அஃபிஷியல்ஸ் வந்து அதுக்கப்புறம் தலா அவங்களுக்கு வந்து, அதாவது நகை திருடு போச்சுன்னு சொல்லி பக்கத்து வீட்டில் இருந்த பெண்ணை கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷனில் வச்சு நியூடாக வச்சு அரெஸ்ட் பண்ணதுக்கான பனிஷ்மெண்ட். ஸோ அவங்க வந்து சம்பவம் நடந்தப்போ அவங்க என்னதான் பதவியில இருந்து அந்த Case லேட்டாக விசாரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் பனிஷ்மெண்ட் உண்டு தான், இருக்கும் போதே அவங்க நிரூபிக்கப்பட்டாலும் பனிஷ்மெண்ட் உண்டு தான். ஏன்னா இதில் போடப்பட்டிருக்க செக்ஷன்ஸே ரொம்ப ஸ்ட்ராங். பப்ளிக் சர்வெண்ட் வேலை செய்யலனும் இதில் செக்ஷன்ஸ் போடப்பட்டிருக்கு. அதாவது செக்ஷன் 217, 218 ஆஃப் IPC, அப்புறம் பார்த்தீங்கன்னா section 302 read with 149 Indian Penal Code, அப்புறம் section 3 clause 2 sub clause 1 and section 4 of SC ST Act. இதில் இது அதாவது மர்டர் போடப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அகெயின்ஸ்டான விஷயம் போடப்பட்டாலும் ஒரு பக்கம் காவல்துறையான பப்ளிக் சர்வெண்ட்டுக்கான செக்ஷன்ஸும் உள்ள இன்க்ளூட் பண்ணப்பட்டு.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஆயுள் தண்டனையை எதிர்த்து மனு தாக்கல் செஞ்சாங்களே, எதனால இந்த மனு நிராகரிக்கப்பட்டது?
சரி, கண்டிப்பாக. ஏன்னா இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான செயல்கள் வந்து திரும்ப திரும்ப அது நடக்கும்போது அதோட கொடூரத்தன்மை சொல்லும் போது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரீவியஸ், அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் நடக்கும்போது கண்டிப்பாக அது நிராகரிக்க தான் படும் அந்த இடத்துல. ஒன்று. ரெண்டாவது, நிறைய இடத்துல ஏன் ஜட்மெண்ட்ஸ் மாற்றப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்சியங்கள் சரியாக விசாரிக்கப்படல, இந்த எவிடன்சஸ் எல்லாமே இவங்களுக்கு இருக்குது, இவங்க வந்து ரொம்ப எக்ஸாஜரேட்டிவான விஷயத்தை இன்க்ளூட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். பட் இதில் 336 பேர் பிறல் சாட்சியாக மாறினாலும் ரிமைனிங் சாட்சியங்கள் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அந்த தண்டனை திரும்ப உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த ஆம்பளையே இல்லாத அந்த ஊருன்னு சொன்னாங்க, அது அந்த ஊர் பேரை மட்டும் திருப்பி ஒரு தடவை பதிவு பண்ணிடுறேங்க.
இந்த ஊர் எங்கே அப்படி சொல்கிறாங்கன்னா, அதாவது உள்ள கடலூருக்குள்ளே இருக்க ஒரு கிராமம், புதுக்கூரப்பேட்டை அப்படிங்கிற ஊர். அதான் இங்கே கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இன்னும் அது கிராமம். ஓகே, குப்பநத்தம் குப்பநத்தம், விருதாச்சலத்தில் இருக்க குப்பநத்தத்தில் இருக்க புது காலனி அப்படிங்கிற இடம் தான்
விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய குப்பநத்தத்தில் இருக்கக்கூடிய புது காலனியில் ஒரு ஆம்பளை கூட இல்லைங்கிறதுக்கு இந்த வழக்கு தான் சாட்சி.
புது காலனி ஏரியா. ஜாதி ரீதின்னு வரும்போது ஆம்பளை என்ன பொம்பளை என்ன, இங்கே அவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்ட பெண்களே வந்துட்டு ஸ்டேஷனுக்கு ஓடி இருக்காங்க.
ஏங்க, பெண்களை தான் அந்த ரொம்ப இறக்க குணத்துக்கு உதாரணமா எடுத்துக்காட்டா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு கூட அந்த இறக்க குணம் இல்லை, கல் நெஞ்சமா மாறி போயிருந்திருக்காங்கிறதெல்லாம் கேட்கறதுக்கும்
நீங்கள் இப்படி நினச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு நிறைய வீட்டில் இங்கே வந்து நம்ம பேசுகிறது எல்லாமே குறைஞ்சபட்ச ரேஷியோ தான். எல்லாரையும் நம்ம சொல்ல விரும்பல, வரல, ஓகே, கிடையவும் கிடையாது. இருக்க குறைந்தபட்சம் தவறு செய்யக்கூடிய ரேஷியோலே இன்னைக்கு நிறைய பெண்களே வந்துட்டு ஒரு கல்யாணம் வரும்போது அந்த ஜாதியை சார்ந்த பையனை நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நிற்கிறது இன்னைக்கு நிறைய பெண்கள் இருக்காங்க. அந்த Case ரீதியாகவும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த இடத்துல ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது. ஜாதின்னு வந்துட்டா ஜாதி தான், ஜாதியோட அகந்தைன்னு வந்துட்டா ஜாதியோட திமிரு அகந்தை இருக்க தான் செய்யுதுன்றது தான் உண்மையான விஷயம்.
ஜாதிய வன்மத்துக்கு, ஜாதிய திமிருக்கு சாட்டையடி அடிச்ச மாதிரி, செருப்படுத்து கன்னத்தில் அடிச்ச மாதிரி நீதிமன்றம் வந்து அந்த ஆயுள் தண்டனையை உறுதிப்படுத்தி இருக்குல்ல.
கண்டிப்பா. ஆமா.
இந்த தீர்ப்பு மூலமா இந்த ஜாதிய வன்மம் பிடிச்ச சிலருக்கு நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய அறிவுரை?
இங்க ஒரே விஷயம் தான். நம்ம வந்து பொதுவாகவே வந்துட்டு ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு இன்னொருத்தருக்கு வந்து எங்கேயுமே தகுதி இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஓகே, அந்த ஜாதி ஜாதிங்கிறத வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு அதே நான் ஓப்பனாக ஒன்னே ஒன்று கேட்குறேன் தெரியல, இதே தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் எவ்வளோ பெரிய பெரிய உயரமான இடத்துலையும் போய் உட்காந்துருக்காங்க. நாளைக்கு இந்த ஜாதி ஜாதின்னு அலையிறாங்களே அவங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்லை உடம்புல ஏதோ ஒரு கோளாறுன்னு வச்சுக்கோங்க, பிளட்டு தேவை அப்படின்னா உயிரை காப்பாற்றணும்னு வரப்போ அப்போ ஜாதி பார்க்குறாங்களா? கிடையாது. நமக்கு உயிரை காப்பாற்றிக்கணும்ப்பா, எனக்கு இந்த ஓ பாசிட்டிவ் பிளட் வேணும், நெகட்டிவ் பிளட் வேணும், ப்ளஸ் பாசிட்டிவ் பிளட் வேணும் தானே ஓடுறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இவ்வளோ கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் இருக்குது, அங்கே தலித் சமூகத்தை சார்ந்தவங்களும் பெரிய பெரிய பொசிஷனில் இருக்க தான் செய்கிறாங்க. இதே இடத்துல கோர்ட்டில் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போது வந்துட்டு உங்களுக்கு ஃபேவரிசமாக வேலை நடக்கிறப்போ, உங்களுக்கான ஒரு விஷயம் நடக்கிறப்போ, ஐயோ இந்த ஜாதிக்காரி என் பேப்பரில் சைன் பண்ணப்பட்டா எனக்கு இந்த விஷயமே வேணான்னு சொல்கிறீங்களா? கிடையாது. அப்போல்லாம் மட்டும் ஜாதி ஒத்துக்கிறீங்க, இதுக்கு மட்டும் ஒத்துக்கல அப்படின்னா
காசு கொடுத்தா மட்டும் எந்த ஜாதிக்காரன் காசு கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க.
அதுதான் விஷயம். அப்போ மட்டும் உங்களால் ஒத்துக்க முடியுது மட்டும் இல்லை அப்படின்னா இது ஒரு கேவலமான செயலாக மட்டும்தான் நம்ம பார்க்கணும் அந்த இடத்துல.
முருகேசன் கண்ணகி வழக்கு வந்து ஜாதிய வெறியர்களுக்கு சாட்டையடி கொடுத்த மாதிரி தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா.
இது வந்து ஜாதி வெறி பிடித்த ஒட்டுமொத்த வெறியர்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை முன் வச்சு
பாடத்தையும் தாண்டி மனிதாபிமானம்னு ஒன்று எடுத்துட்டு வாங்க ஃபர்ஸ்ட். யாராக இருந்தாலும் மனுஷங்க தான். ஓகே, ஏன்னா இப்போ இவ்வளோ பேசுகிறோம்ல, போன ஜென்மத்தில் யார் எப்படி இருந்தான்னு தெரியாது, அடுத்தது என்னவா இருக்க போறாங்கன்னு தெரியாது அந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது இந்த ஜாதி ஜாதி ஜாதின்னு போகிறதுனால என்ன கிடைக்க போகுது? அதனால ஒன்றுமே கிடையாது. ஸோ அதெல்லாம் அடுத்தது மனிதாபிமானம் பேசிக் ஒரு மனசாட்சின்றதை யோசிச்சாலே சரி வாங்கப்பா நம்மெல்லாம் மனுஷங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது இல்லாததுனால தான் இவ்வளோ பெரிய கொடுமையான சம்பவங்கள்லாம் நடக்குது.
இங்கே பாலின மாதிரியெல்லாம் லவ் பண்ணக்கூடிய கல்ச்சரே வந்துருச்சு. இந்த காலத்தில் போயிட்டு தற்குறி மாதிரி இப்படி ஒரு அழகான காதல் ஜோடியை பிரித்து கொடூரமாக அடித்து படுகொலை பண்ண இந்த தற்குறிகளுக்கு இன்னும் கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்த முருகேசன் கண்ணகி வழக்கை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.